ஆயிரத்தி நூறு ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை தற்போது ஆஃபர் பிரைஸில் தொள்ளாயிரம் ரூபாய்க்கு போயிட்டு இருக்கு. இந்தியாவில் எங்கே இருந்தாலும் வீட்டிற்கே டெலிவரி செய்து தரப்படும். கான்டாக்ட் எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு. இது ஒரிஜினலான உங்களுக்கு சந்தேகம் வரலாம். இதை தண்ணியில் போட்டவுடனே என்ன கலர் மாறும் அப்படிங்கிறத நாங்கள் மேலே காமிச்சிருக்கோம் பாருங்க.
ஹலோ வீவர்ஸ், ஜனவரி பதினைந்தாம் தேதியன்று மகர ராசியில சூரியனுடைய பெயர்ச்சியின் மூலமாக ஒரு குறிப்பிட்ட மூன்று ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றமானது ஏற்பட போகிறது. அந்த மாற்றமானது அவங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய வகையில அமைஞ்சிருக்குங்க. இதை விட இன்னும் என்ன சுவாரஸ்யமான விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த அதிர்ஷ்டத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய அந்த மூன்று ராசிக்காரர்களுமே கடந்த சில மாதங்களாகவே நிறைய சங்கடங்களையும் கஷ்டங்களையும் அவங்களுடைய வாழ்க்கையில அனுபவித்து கொண்டு இருந்தார்கள். அப்படிப்பட்ட மூன்று ராசிக்காரர்களுக்கு தான் தற்போது இந்த ஒரு சூரிய பெயர்ச்சியின் மூலமாக அவங்களுடைய வாழ்க்கையில நல்லது நடக்க போகுது. அதாவது எளிமையாக புரியும்படி சொல்லணும்னா, இத்தனை நாட்கள் அவங்க பட்ட கஷ்டத்திற்கு இனி அவங்க பலனை அனுபவிக்க போகிறார்கள் அப்படின்னே நம்ம சொல்லலாங்க. ஓரளவுக்கு அந்த மூணு ராசிக்காரர்கள் யாரு அப்படின்னு கெஸ் பண்ணியிருப்பீங்க. அந்த மூன்று ராசிக்காரர்கள் வேறு யாரும் கிடையாதுங்க. தனுசு ராசி, மீன ராசி மற்றும் விருச்சக ராசி. இந்த மூன்று ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலுமே நிறைய சங்கடங்களானது இருந்து கொண்டு இருந்ததுங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா தனுசு ராசி நேயர்களுக்கு ஏழரை சனி பார்த்தீங்கன்னா கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர்ல தான் முடிஞ்சிருந்துச்சு. அவங்களும் பார்த்தீங்கன்னா நிறைய சங்கடங்களை அனுபவித்து இருந்தார்கள். மீனராசி நேயர்களுக்கு விரய சனி ஆரம்பித்து அதன் மூலமாக பார்த்தீங்கன்னா பணமானது தொடர்ந்து விரயமாகி கொண்டே இருந்தது. அவங்களால சேமித்து வைக்க முடியாத ஒரு சூழ்நிலையில இருந்து கொண்டு இருந்தார்கள். அதே போலதான் விருச்சக ராசி நேயர்களுக்கும் அர்த்தாஷ்டம சனியின் மூலமாக சில சங்கடங்களை பார்த்தீங்கன்னா சந்தித்து கொண்டு இருந்தார்கள். நிறைய மருத்துவ செலவுகள் ஏற்பட்டது. அவங்க நினைச்சது எதுவுமே பார்த்தீங்கன்னா சாதகமாக நடக்காம ரொம்பவே பார்த்தீங்கன்னா சில சிரமங்களையும் அனுபவித்து கொண்டு இருந்தார்கள். இப்படிப்பட்ட இந்த மூன்று ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில தான் இனி நல்லதானது நடக்க போகிறது. எனவே இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு எந்தெந்த வகையில நல்லது நடக்க போகுது, அதற்கு இன்னும் இவங்க எப்படி நடந்துக்கிட்டா முழுமையாக நல்லதை பெற்றுக்கொள்ள முடியும் அப்படிங்கிற எல்லா சுவாரஸ்யமான விஷயத்தையும் இந்த வீடியோல நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நவ கிரகங்களுடைய தலைவனாக கருதப்படுபவர் அப்படின்னா அது சூரியன் தாங்க. இந்த சூரியன் சிம்ம ராசியுடைய அதிபதி மற்றும் இவர் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசியில சஞ்சாரம் செய்வார். சூரியன் ராசியை மாற்றும் போதுதான் தமிழ் மாதங்களானது பிறக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அந்த வகையில தான் தற்போது சூரியன் பாத்தீங்கன்னா தனுசு ராசியில பயணித்து வருகிறார். அதாவது மார்கழி மாதத்துல பாத்தீங்கன்னா தனுசு ராசியில சூரியன் இருப்பாரு.
இந்த சூழ்நிலையில தான் சூரியன் ஜனவரி பதினைந்தாம் தேதி சனி பகவானுடைய ராசி என்று சொல்லக்கூடிய மகர ராசிக்குள்ள நுழைய போகிறார். மகர ராசியில சூரியன் நுழைவதால தை மாதமானது பிறக்க போகிறது. சூரியனும் சனியும் என்னதான் தந்தை மகனாக இருந்தாலுமே பகைவர்களாக கருதப்படுகிறார்கள். எனவேதான் மகர ராசியில சூரியன் நுழையும் போது சில ராசிக்காரர்களுக்கு ரொம்பவே அருமையாகவும் சிலருக்கு மோசமாகவும் இருக்க போகிறது. எனவே சூரியன் மகர ராசியில நுழைவதால எந்த ராசிக்காரர்களுக்கு அற்புதமான பலன்களை பெற்றுக்கொள்ள போகிறார்கள் என்பது குறித்த தகவலை தான் இந்த வீடியோ மூலமாக நம்ம டீட்டெயிலா தெரிந்து கொள்ளலாம். தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசியுடைய இரண்டாவது வீட்டிற்கு சூரியன் பார்த்தீங்கன்னா தற்போது செல்ல போகிறார். இதனால இந்த ராசிக்காரர்கள் அதிர்ஷ்டத்துடைய முழுமையான ஆதரவை பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லலாங்க. ஏன்னா கடந்த சில நாட்களாகவே நிறைய சங்கடங்களும் மன வருத்தங்களும் குடும்பத்துல சண்டை சச்சரவுகளும் இருந்து கொண்டே இருந்தது. அது மட்டும் இல்லாம நிறைய வீண் விரய செலவுகள் ஏற்பட்டது. தொழில முன்னேற்றமானது இல்லாமல் இருந்து கொண்டு இருந்தது. இந்த நிலை அனைத்துமே பார்த்தீங்கன்னா இனி மாறப்போகிறதுங்க. பெற்றோருடைய முழு ஆதரவும் பரிபூர்ணமாக கிடைக்க கொடுங்க. சில நேரங்கள்ல பார்த்தீங்கன்னா பெற்றோர் பெற்றோர்களுடன் உங்களுக்கு கருத்து வேறுபாடுகளானது கடந்த சில மாதங்களாக ஏற்பட்டு கொண்டு இருந்தது இல்லையா? அது எல்லாமே நீங்கி அவங்களுடைய முழுமையான ஆதரவானது உங்களுக்கு கிடைக்கும். இது மனதிற்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தரக்கூடும். நிறைய பணத்தை சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகளானது உங்களுக்கு கிடைக்குங்க. குடும்ப வாழ்க்கையானது மகிழ்ச்சியானதாக இருக்குங்க. பணிபுரிபவர்களுக்கு கடின உழைப்பின் முழுமையான பலனானது கிடைக்க கொடுங்க. சிலருக்கு வெளிநாட்டுல வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. வணிகர்களுக்கு இக்காலமானது மிகவுமே அதிர்ஷ்டமானதாக இருக்க போகுதுங்க. குறிப்பிட்டு சொல்லணும்னா வருமானத்துல உயர்வு ஏற்படும். உறவுகள் இனிமையாக இருக்குங்க. கடந்த காலத்துல உறவுகளுடன் ஏதாவது சண்டை சச்சரவுகள் மோதல்கள் இருந்தாலுமே அதுவும் பாத்தீங்கன்னா நீங்க ஆரம்பிக்குங்க. வாழ்க்கை துணை உடனான உறவானது வலுவடையக்கூடும். கடந்த காலத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே நீங்க ஆரம்பிக்கும். ஒரு சிலருடைய வாழ்க்கையில பாத்தீங்கன்னா இதற்கு மேல நாம இருவரும் சேர்ந்து வாழ வேண்டாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருந்தவங்களுக்கு கூட பாத்தீங்கன்னா தற்போது சில சூழ்நிலை மாற்றத்தின் மூலமாக இருவருமே ஒருவருக்கு ஒருவர் புரிந்து கொண்டு விட்டு கொடுத்து அன்போடு பார்த்தீங்கன்னா மீண்டும் இணைந்து வாழக்கூடிய யோகமும் பார்த்தீங்கன்னா சிலருக்கு அமைஞ்சிருக்குங்க. ஸோ பிரிந்து சென்றவர்கள் கூட மீண்டும் ஒன்று சேர்வார்கள். அந்த அளவிற்கு தற்போது கிரக அமைப்புகளானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. ஸோ தனுசு ராசி நேயர்கள் இந்த ஒரு அருமையான வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. நிச்சயமாக நல்ல மாற்றமும் முன்னேற்றமும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில கிடைக்க கொடுங்க. ரொம்ப நாட்களாகவே தொழிலில் முடக்க நிலை தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இனி வரப்போகின்ற இந்த ஜனவரி பதினைந்தாம் தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா அசால்ட்டா இருந்துராதீங்க. இனி வருகின்ற நாட்கள்ல நீங்க எந்த அளவுக்கு எஃபர்ட் போடுறீங்களோ அந்த எஃபர்ட்டுக்கு ஏற்ற ஒரு நல்ல பலனானது உங்களுக்கு முழுமையாக பார்த்தீங்கன்னா நூறு சதவீதம் கிடைத்தே தீரும் அப்படிங்கிறதுல உங்களுக்கு சந்தேகம் வேண்டாங்க. எப்போதுமே பார்த்தீங்கன்னா இரண்டு கைகளை நம்ம தட்டும் போது தான் பார்த்தீங்கன்னா ஓசையானது அதீதமாக கேட்கும் என்பதற்கு ஏற்ப இப்போது உங்களுக்கு கிரக அமைப்புகள் சாதகமாக இருக்கு. ப்ளஸ் நீங்களும் உழைச்சிட்டு வந்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்த்த ஒரு நல்ல வருமானத்தையும் கடன் பிரச்சனைகளையும் தீர்த்து கொள்ளலாம் அப்படிங்கிறது ஒரு யதார்த்தமான உண்மைங்க. விருச்சிக ராசி நேயர்களே, விருச்சிக ராசி நேயர்களுக்கு தற்போது மூன்றாவது வீட்டிற்கு சூரியன் செல்ல போகிறார். இதனால இந்த ராசிக்காரர்களுடைய கடின உழைப்புக்கு ஏற்ற முழுமையான பலனானது கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க. ஏன்னா விருச்சிக ராசி நேயர்களுடைய நீண்ட நாள் கனவுகளும் ஆசைகளும் நிறைவேறாமலேயே இருந்து கொண்டே இருக்கிறது. அது மட்டும் இல்லாம கடந்த வருடத்துடைய இறுதியில பாத்தீங்கன்னா, அதாவது ஒரு செப்டம்பர் அக்டோபர் அந்த மந்த் எல்லாமே ஓரளவுக்கு உங்களுக்கு தொழில் ரீதியாக நல்ல மாற்றமும் முன்னேற்றமும் ஏற்பட்டு இருந்தது. ஆனால் அது பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த மாதங்களில் தொடரவில்லை அப்படின்னு தாங்க சொல்லணும். சில பல தோல்விகளானது ஏற்பட்டு இருந்தது. நீங்கள் சில இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருப்பீங்க, அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டில் முழுமையான லாபமானது கிடைக்காமல் இருந்திருக்கலாம். இது போன்ற சின்ன சின்ன பிரச்சனைகளானது விருச்சிகராசி நேயர்களுக்கு இருந்து கொண்டு இருந்தது. இந்த நிலை மாறப்போகிறது. உங்களுடைய உழைப்புக்கு ஏற்ற அங்கீகாரம் கிடைக்குங்க. மேலும் நீண்ட காலமாகவே முயற்சித்து வந்த வேலைகளில் வெற்றி வாய்ப்புகளானது கிடைக்கப் போகிறது. சிலர் வேலை தொடர்பான பயணங்களை மேற்கொள்வதற்கான வாய்ப்புகளும் சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. பணிபுரிபவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. நிறைய பணத்தை சம்பாதிப்பதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். உயர்கல்வி பயில வேண்டும் என்ற ஆசையானது உங்களுக்கு நிறைவேறுங்க. சிலருக்கு வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். ஆரோக்கியமானது மேம்படும். ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆரம்பிக்குங்க. ஸோ மறக்காம பார்த்தீங்கன்னா தனுசு ராசி சாரி விருச்சிக ராசி நேயர்களுக்கு சாதகமான காலகட்டமாக இனி அமையப்போகிறது. இதை பயன்படுத்திக்கோங்க. கடினமாக உழைங்க. அந்த உழைப்புக்கேற்ற முழுமையான அங்கீகாரம் கிடைக்கும். மீனராசி நேயர்களே, மீனராசியுடைய பதினோராவது வீட்டிற்கு சூரியன் செல்ல போகிறார். இதனால இந்த ராசிக்காரர்கள் சிறப்பான பலன்களை முழுமையாக பெற்றுக்கொள்ளப் போகிறார்கள். அதாவது எந்தெந்த வகையில அப்படின்னு கேட்டீங்கன்னா தொழில் ரீதியாக மிகவுமே அற்புதமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு சம்பள உயர்வு ஏற்படவும் வாய்ப்புகள் உள்ளது. மேலும் வணிகத்துல நிறைய லாபமும் வெற்றியும் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்குங்க. ஸோ இந்த ஒரு அருமையான வாய்ப்பை தவற விட்டுறாதீங்க. மேலும் சிலருக்கு பார்த்தீங்கன்னா புதிய வருமான ஆதாரங்களை பெற்றுக்கொள்ளலாங்க. புத்திசாலித்தனத்தால நிறைய பணத்தை சேமித்து வைக்கக்கூடிய சூழ்நிலைகளானது உருவாகும். புதிதாக பார்த்தீங்கன்னா சில பிஸ்னஸ் ஐடியாஸ் எல்லாம் ஏற்படும். அதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் இம்ப்ளிமெண்ட் பண்ணீங்கன்னா நிச்சயமாக பெரிய அளவிலான லாபத்தை பார்க்கலாங்க. குடும்பத்தினருடன் போதுமான நேரத்தை செலவிடுவீர்கள். திருமண வாழ்க்கையானது மகிழ்ச்சிகரமானதாக இருக்குங்க. திருமண வாழ்க்கையில எந்தவித பிரச்சனைகளும் ஏற்பட போவது கிடையாது. அதே போல ரொம்ப நாட்களாகவே வரன் பார்த்து கொண்டு இருப்பவர்களுக்கு இந்த தை மாதத்துல சாதகமாக பார்த்தீங்கன்னா என்கேஜ்மெண்ட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா வரக்கூடுங்க. திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக அமையும். ஆரோக்கிய பிரச்சனைகள் நீங்கி உடல் நலம் நன்றாக பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடும். மருத்துவ செலவுகள் குறையக்கூடும்.
எனவே ஜனவரி பதினைந்தாம் தேதிக்கு பிறகு அதிர்ஷ்டத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய இந்த மூன்று ராசிக்காரர்கள்னா மீனராசி, விருச்சக ராசி மற்றும் தனுசு ராசி. இந்த மூன்று ராசிக்காரர்கள் தான். இந்த மூன்று ராசிக்காரர்கள்ல உங்களுடைய ராசி ஏதாவது இருந்தா அதையும் எங்களோட கமெண்ட்ல மறக்காம ஷேர் பண்ணுங்க. அதாவது இந்த மூணு ராசியில உங்களுடைய ராசி என்ன, நட்சத்திரம் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸ்ல மறக்காம பாத்தீங்கன்னா டைப் பண்ணிடுங்க. வீடியோவையும் லைக் பண்ணிடுங்க. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.